கவிதாசன், என்னதான் பிரச்சனை? எதுக்குதான் இந்த சண்டை?
அதாவது முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் அப்படின்னு வான்புகழ் வள்ளுவர் சொல்லுவார். அது மாதிரி எதை விதைத்தோமோ அதை அறுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. விதை ஒன்று விதைத்தால் சுரை என்று முளைக்காது அப்படிம்பாங்க. இப்ப அண்ணாமலை அவர்களுடைய இந்த எதிர்த்தாக்குதல் எதற்கு எதிரான தாக்குதல் என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அண்ணாமலை அவர் வந்து டிஃபென்சிவா தாக்குனாரா அஃபென்சிவா தாக்கினாரா, இதுதான் முக்கியம். இப்ப டிஃபென்சிவா தான் தாக்கியதாக நாங்கள் பார்க்கிறோம். அதாவது எடப்பாடியார் அவர்கள் தற்குறி என்கிற வார்த்தையை, அது மாதிரி பொய்யன் என்கிற வார்த்தையை, அது வந்து ஒரு ஒரு உச்சபட்ச ஒரு கட்சியினுடைய உச்சபட்ச தலைவர் எடப்பாடியார்.
அதை திரும்ப இங்க பயன்படுத்த வேண்டாம்.
எடப்பாடியாருக்கு மேல வேற யாரும் தலைவர் இல்லை. அது ஏற்றுக்கொள்கிறோமோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ, நீங்களே சொன்னீங்க, அதிகாரப்பூர்வமான அதிமுக கட்டமைப்பினுடைய நம்பர் 1 ஸ்தானத்தில் இருக்கிறவர் எடப்பாடியார். அதனால எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். ஒரு நீண்ட பாரம்பரியமிக்க அரசியல் தலைவர், மந்திரியா இருந்திருக்கிறாரு, எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு, அம்மா காலத்துல, புரட்சி தலைவர் காலத்துல, அது மாதிரி ஓபிஎஸ் காலத்துல, இது மாதிரி பல்வேறு காலகட்டத்துல அவர் வந்து சட்டமன்றத்தை பார்த்தவர், ஒரு முதுபெரும் அரசியல் தலைவர். அவரு இப்படி தரக்குறைவான வார்த்தை
இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய ஆதரவோட சேர்த்து அவர் முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு.
இருந்திருக்க.
நீங்க அதை நடுவுல ஒரு பக்கத்தை காணாம மாதிரி நீங்க அதை சொல்லாம விட்டுட்டீங்க.
அதனால
அதுதான் ரொம்ப முக்கியம்.
இல்ல இல்ல இப்ப நான் சொல்றதுனால நீங்க சொல்றதுனால சொல்றேன், அந்த 4 ஆண்டு காலம் அவருடைய ஆட்சி காலம் அதிமுகவுடைய பொற்காலமே சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் நலத்திட்டங்களை செய்து ஒரு திறமான ஆட்சியை முன்வைத்தார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் ஏன் இப்படி தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து இறங்கி நானாந்தரமான விமர்சனத்தை, தனிநபர் சார்ந்த விமர்சனத்தை முன்வைத்து தன்னுடைய கட்சியின் கருத்தா தன்னுடைய கருத்தா என்கிற விவாதத்தை துவக்கி வைத்தார் என்று எங்களுக்கு விளங்கவே இல்லை.
சரி, நீங்க அஃபென்ஸ் டிஃபென்ஸுக்கெல்லாம் அப்புறம் பதில் சொல்லுங்க. நீங்க இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்கல்ல, 4 ஆண்டு கால ஆட்சி பொற்கால ஆட்சின்னு, அது உங்க தலைவர் நேத்தைக்கு மேடையில உங்க மாநாட்டுல பேசினார் இல்லையா, அதுக்கே முரணா இருக்கு. திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை சீரழித்து விட்டன அப்படின்னு சொல்றாரு.
இல்ல இல்ல
நீங்க ஆனா 4 ஆண்டு கால ஆட்சி பொற்கால ஆட்சிங்கிறீங்க. இப்ப எதை மக்கள் ஏத்துக்கணும்?
இல்லைங்க, இல்ல இல்ல, தனிப்பட்ட முறையில என்னுடைய கருத்து என்னன்னா, 4 ஆண்டு ஆட்சி என்பது வெறும் அதிமுக ஆட்சி அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். எத்தனையோ குடைச்சல்களை டிடிவி தினகரன் கொடுத்தாரு, எத்தனையோ குடைச்சல்களை ஓபிஎஸ் கொடுத்தாரு, எத்தனையோ குடைச்சல்களை உடன்பிறவா சகோதரி கொடுத்தாங்க. எத்தனையோ குடைச்சல்களை பல்வேறு அந்த சிதறுபட்ட அதிமுகவுடைய அணித்தலைவர்கள் கொடுத்தாங்க. இது அத்தனையில் இருந்தும் இந்த அரசாங்கத்தை பாதுகாத்து உற்ற துணைவனாக இருந்து கேட்டதையெல்லாம் கொடுத்து, நல்லா புரிஞ்சுக்கணும், அடிக்கோடிட்டுக்கங்க. அதனால கேட்டதையெல்லாம் கொடுத்து குறிப்பறிந்து உடுக்கை இழந்தவன் கை போல இடுக்கண் களைவதாம் நட்பு என்று மோடி அரசாங்கம் இந்த அதிமுக அரசாங்கம் வெற்றிகரமாக நடப்பதற்கும் வெற்றிகரமாக சிறப்பாக செயல்படுவதற்கும் உற்ற துணையாக இருந்தது.
அப்புறம் ஏன் சார் கூட்டணியை முறிச்சிட்டு போனீங்க?
அப்படிப்பட்ட
அதான் நல்ல சிறப்பான ஆட்சி, ரெண்டு பேரும் இணைந்த கைகளா இருந்திருக்கிறீங்க, நீங்களே வந்து திருக்குறளை மேற்கோள் காமிக்கிறீங்க.
இல்ல இல்ல அது வந்து இல்ல இல்ல ஒரு கை
அப்புறம் ஏன் வந்து இந்த ஆட்சி ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னீங்க? அதுக்கப்புறம் ஏன் இந்த நாட்டையே சீரழிச்சிட்டாங்க நீங்க? என்னன்னு புரியலையே.
பொதுவா பாஜகவை பொறுத்தவரையில சகோதரர் கருணா அவங்க சொன்னது மாதிரிதான், காங்கிரஸ் இல்லாத இந்தியா, காங்கிரஸ் முக்த பாரத், இது எங்க கொள்கை. அது காரணம் வந்து ஊழலுக்கும் வாரிசுக்கும் இடம் கொடுப்பதனால அது
2014 சொன்னது 10 வருஷமா இன்னும் உயிர்ப்போட இருக்கா? எதிர்கட்சியா உட்கார்ந்துருக்காங்களே அவங்களும்.
அதான் ரெண்டு ஐந்தாண்டுகள் காங்கிரஸ் எதிர்கட்சி ஸ்தானத்துல கூட உட்கார முடியல. இப்போ 99 தான் எடுத்திருக்காங்க, 100 கூட எடுக்கல. அதனால நாம் அதே மாதிரி தமிழகத்தை பொறுத்தவரையில எங்களுடைய ஸ்ட்ராட்டஜியா
அவங்கள நீங்க அப்படி பாத்தீங்கன்னா நீங்களுமே மெஜாரிட்டி வாங்கலன்னு உங்களையும் வந்து கூட்டணி கட்சிகளை விலக்கிட்டு பாக்குற மாதிரி வரும்ல
3 முறை தொடர்ந்து ஆட்சி அமைக்கும் பொழுது எவ்வளவு பெரிய அரசாங்கமாக இருந்தாலும் எவ்வளவு சிறப்பான உணவாக இருந்தாலும் கொஞ்சம் சலிப்பு தட்டுங்க. அந்த சிறிய சலிப்பு தான் அந்த எண்ணிக்கை குறைவு. அதனால ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் பிரச்சனையை ஒழிய, இப்ப நாங்க ஒரிசாவில முழு வெற்றியை பெற்றிருக்கிறோமே, மத்திய பிரதேசத்துல முழு வெற்றியை பெற்றிருக்கிறோமே, வடகிழக்கு மாநிலங்கள்ல முழு வெற்றியை பெற்றிருக்கிறோமே, ஆந்திராவில எங்க அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கிறோமே, தெலுங்கானாவில எங்க அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கிறோமே, கம்யூனிஸ்டுடைய கடைசி புள்ளியாக இருக்கிற கேரளாவுல திருச்சூர்ல எங்களுடைய கொடியை நாட்டி இருக்கிறோமே, அதனால தமிழ்நாட்டுல கூட 80 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறோமே. அதனால பாஜகவை பொறுத்தவரையில சித்தாந்த கட்டமைப்பு இது இரண்டை
சார். தமிழ்நாட்டுல நீங்க இப்பதான் வந்து புதுசா வந்து நீங்க வரல, 90கள்லயே எம்எல்ஏக்கள்லாம் வந்துட்டீங்க உங்க கட்சிக்கு. அதனால ஏதோ புதுசா 2000க்கு அப்புறம் தான் வந்து இந்த கட்சி வந்து தமிழ்நாட்டில் இங்க கட்டமைப்பையே உருவாக்குறீங்க அப்படின்னு சொல்றத நீண்ட கால வரலாறுல பார்த்தா நீங்களே உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிறீங்களா, இல்ல இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்களுடைய அவங்களுடைய உழைப்பையெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறீங்களான்னு தெரியல.
அப்படி இல்லைங்க. அதாவது பாஜக வந்துட்டு அந்த ஆமையும் முயலும் ஓட்டப்பந்தயம் வச்ச கதை மாதிரிதான்.
முயல் ஏமாந்து போகும், ஆமை ஜெயிச்சிடும். அது மாதிரி 1980கள்ல மாத்திரம் இல்ல, ஜனசங்க காலத்துல இருந்தே 1950கள்ல இருந்தே இங்க தமிழ்நாட்டுல எங்களுக்கு கிளை அமைப்பு இருந்தது, அமைப்பு இருந்தது, அதனுடைய செயல்பாடுகள் சென்று கொண்டிருந்தன. அதனால நம்ம பாஜக என்பது ஒரு தனி ஒரு ஒரு ஒத்தமாட்டு வண்டி கிடையாது. மாடு அடிபட்டா வண்டி நின்று போயிடும். ஆனா பிஜேபி அப்படி இல்லைங்க.
இல்ல சார், நீ இன்னைக்கு டெய்லி சண்டை செய்வோம்னே பத்திரிகையாளர்களை சந்திக்க கூடாதுல்ல, எந்த அரசியல் தலைவரா இருந்தாலுமே சொல்றேன்.
பிஜேபி இல்ல, அது வந்து வினைக்கு எதிர்வினை.
உங்கள்ல இருந்தே இன்னொரு தலைவர் சொல்கிறார், பெரிய தலைவர்களை மரியாதையோட பேசணும் அப்படின்னு டாக்டர் தமிழிசை கூட குறிப்பிடுறாங்க.
சொல்றேன், யாகாவராயினும் நாகாக்கான்னு சொல்றேன், யாகாவராயினும் நாகாக்க.
சார் நீங்க எல்லாத்துக்கும் திருக்குறளை சொல்லி சமாளிக்காதீங்க சார், நீங்க இதுக்கு என்ன பதில்னு சொல்லுங்க.
அதுக்கான பதில் வினைக்கு எதிர்வினை. ஆனா நான் கேட்கறது என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியுடைய அகில பாரத தலைவர்கள் அல்லது அகில பாரத அமைப்பு மாண்புமிகு எடப்பாடியாரை இப்படி விமர்சிக்கிறதா? கிடையாது. அப்ப தமிழ்நாடு தலைவர் விமர்சிக்கிறார் அப்படின்னா தனிப்பட்ட முறையில என்ன பிரச்சனை அப்படிங்கிறத எடப்பாடியார் தன்னை திரும்பி பார்க்கணும், தன்னை எடை போட்டு பார்க்கணும்.
இல்ல, அதாவது கூட்டணி வச்சிருந்தீங்க, கடைசியாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல கூட இவங்க இருவருக்கும் கட்சிக்குள்ள உட்கட்சி பிரச்சனை இருந்தப்ப ரெண்டு தலைவர்களையும் இவர் வீட்டுல போய் இவருக்கு பொக்கே கொடுத்து, அவர் ஆபீஸ்ல அவரை போய் பார்த்து அவருக்கு பொக்கே கொடுத்து, இருவரையும் நாங்க சமமா தான் மதிக்கிறோம், எங்களுக்கு அவர்கள் கூட்டணி தலைவர்கள்னு வந்து வெளியில கொடுத்த பேட்டியெல்லாம் இன்னைக்கும் டிஜிட்டலைஸ்டு வேர்ல்டுல ஆவணமா இருக்கு.
ஆனா
ஆனால் நான் கூட்டணி தலைவராக கூட திரு எடப்பாடி பழனிசாமியை மதித்ததில்லைன்னு அவர் பேசுறதுங்கிறது, நான் மற்ற வார்த்தைகளை எல்லாம் விட்டுறேன். சமீபத்துல நடந்த உதாரணத்தையே எடுத்துக்கிட்டோம்னா எப்படி சார் அப்படி?
இல்லைங்க,
அது எல்லாமே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு, டிஜிட்டலைஸ்டா இருக்கே பேசின பேச்செல்லாம்.
இல்ல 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 நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அதாவது அதிமுகவை பொறுத்தவரையில இப்போதைக்கு அபிஷியலா மாண்புமிகு எடப்பாடியார் will decide, அதான். ஆனா பிஜேபியை பொறுத்தவரையில மரியாதைக்குரிய தலைவர் அண்ணாமலை அவர்கள் will decide ஆனா இல்ல, அதை புரிஞ்சுக்கணும், ஆழமா புரிஞ்சுக்கணும். இவரு தமிழ் மாநில தலைவர், அவ்வளவுதான். தமிழ் மாநிலம் சார்ந்து கருத்து சொல்வதற்கு, கட்சியை வளர்ப்பதற்கு அவருக்கு
அது எங்களுக்கு புரியுது சார், அத சொல்றீங்களே, அப்ப அவர் ஏன் அப்படி சொல்றாரு?
அகில பாரத தலைவர்கள் எப்படி பாக்குறாங்க?
நான் கூட்டணி தலைவர்களா கூட ஏற்றுக்கொள்ளலைங்கிற சொல்றாரு, ஏன் சொல்றாருன்னு கேக்குறேன்.
நீங்க இல்ல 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 எடப்பாடி
கூட்டணியை டிசைட் பண்றது அகில இந்திய தலைமை, அப்ப கூட்டணியை அவங்க டிசைட் பண்ண போறாங்க, இங்க சொல்ல போறாங்க, அப்புறம் ஏன் நான் கூட்டணி தலைவரா கூட ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றாருன்னு கேக்குறேன்.
இல்ல, அது வந்து எந்த ஃப்ளோல சொன்னாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் இப்ப ஃப்ளோல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்ப திமுக கூட்டத்துல போய் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு புயலை கிளப்பி விட்டு வந்திருக்காரு. அது மாதிரியெல்லாம் அந்த ஃப்ளோவுல பேச்சாளர்கள் பேச்சு வாக்குல சில வார்த்தைகள் தன்னையும் மீறி வந்துடும். எத்தனையோ கூட்டத்துல பொன்முடி வந்து ஓசி பஸ்ன்னு சொல்லி மாட்டி இருக்கிறாரு, எஸ்சின்னு சொல்லி மாத்திருக்காரு.
உங்களுக்கு உதாரணம், அதாவது அதையெல்லாம் விமர்சிக்கிறீங்க, அதையெல்லாம் தவறுங்கிறதுனாலதான் திரும்ப திரும்ப சுட்டி காண்பிக்கிறீங்க. அதை சொல்லி இந்த கேள்விக்கு நீங்க பதிலுக்கு அப்படியே யூட்டர்ன் எடுத்து அறிவாலயம் பக்கம் போவாதீங்க. இந்த கேள்வியானது ஃப்ளோவில் சொல்லப்பட்டது அப்படின்னா நீங்க இதுக்கு முன்னாடி மற்ற தலைவர்கள் ஃப்ளோவில் சொன்னதை இங்க திரும்ப நீங்க சுட்டி காண்பிக்கவே கூடாது.
சரி, நான் சொல்லலைங்க. ஆனா ஒண்ணு
இல்ல, நீங்க சொல்ல வேணாங்கிறதுக்காக சொல்லல, அதுதான் கேள்வியே.
இல்ல, அண்ணாமலைஜி அவர்கள் இல்ல, அதான் அண்ணாமலைஜி அவர்கள் என்ன பேசினாருங்கிறது எக்ஸாக்டா நான் கவனிக்கலைங்க.
அது உங்கள் உரிமை.
அது அப்படி ஏதேனும் தகுதி குறைவான வார்த்தைகள் இருந்திருந்தால் ஒரு ஃப்ளோவுல சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஆனால் எடப்பாடியார் அந்த சமூக அந்த அமைப்பினுடைய 1ஆம் ஸ்தானத்துல இருக்கிறாரு. அவர் வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும், எதிர்காலத்தை அனுசரித்து பேச வேண்டும்.
ரெண்டு பேருக்குமே அது பொருந்தும் சார், ரெண்டு பேருக்குமே அது பொருந்தும்.
இல்ல இல்ல இல்லங்க இல்ல.
ரெண்டு பேருக்கும் இல்ல, இன்னைக்கு பத்திரிகையாளர்களை டெய்லி சந்திச்சு இப்படி நிறைய அரை மணி நேரத்துக்கு மேல உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிற அத்தனை தலைவர்களுக்கும் இது பொருந்தக்கூடியதா இருக்குது.
ஆமா, அது வந்துட்டு எப்போதுமே ஆழமான நீளமான ரத்தன சுருக்கமான பேட்டிகள் தான் நல்லது. அது மாதிரி நீளமா ஆழமா பேசும்போது நம்ம அறியாம சில சங்கடங்களுக்குள்ள சிக்கிக்குவாங்க. அதை எதன் அடிப்படையில பேசுனாங்க அப்படின்னு தெரியலங்க. பட் பிஜேபியை பொறுத்தவரையில
இல்ல, ரெண்டு விஷயத்தை இங்க வந்து துரைமுருகன் துரைப்பாண்டியன் அவர்கள் சுட்டி காண்பித்தார். அவர் சுட்டி காண்பித்த இரண்டுல ஒன்று வந்து 10 ஆண்டுகளுக்கு திராவிட கட்சிக்கு மாற்றுக்கு பாஜகவிற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்றார் ஒன்று. இரண்டாவதாக, சரி இதை நீங்க முதல்ல சொல்லுங்க, நான் அதை அடுத்து வரேன்.
ஒரு அண்ணன் வந்து கிளி ஜோசியம் பாக்குறாரா, எப்படி அவர் சொன்னாரு, எதன் அடிப்படையில சொன்னாரு, அண்ணன் தான் விளக்கணும். ஏன்னா 10 ஆண்டு அப்படின்னு எந்த அளவுகோலின் அடிப்படையில, what are the measurements நீங்க எடுத்திருக்கீங்க? ஏங்க பிஜேபி வந்து
நீங்க கேட்ட அதே இங்கிலீஷ் கேள்வியில திருப்பி கேட்கிறேன், எந்த மெஷர்மெண்ட் அடிப்படையில தமிழ்நாடு சீரழிந்து விட்டதுன்னு சொல்றீங்க? மத்திய அரசு கொடுக்கிற தரவுகள், டேட்டா, உங்களுடைய ஒவ்வொரு நிதி ஆயோக்ல ஆரம்பிச்சு ஒவ்வொரு துறை சார்ந்து கொடுக்கிற புள்ளி விவரங்கள்ல எல்லாம் தமிழ்நாடு ஏதோ டாப் 5க்குள்ள ஏதோ ஒரு இடத்தை பிடிச்சிருது. ஆனா தமிழ்நாடு சீரழிந்து விட்டதுன்னு ஒரு வார்த்தையை, ஒரு நரேஷனை திரும்ப திரும்ப சொல்றீங்களே, அதுக்கு என்ன மெஷர்மெண்ட்னு சொல்லுங்க.
அது நீங்க சொல்ற நாலே நாலு வார்த்தைகள் சொல்லிடுறாங்க மெஷர்மெண்ட்டுக்கு. தமிழ்நாட்டுல பட்டியல் மற்றும் பழங்குடி மக்களுக்கு எதிரான வன்முறையில இந்தியாவுல நம்பர் 1 பிளேஸ்ல தமிழ்நாடு இருக்கு. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறையில நம்பர் 1 பிளேஸ்ல தமிழ்நாடு இருக்கு. சாலை விபத்துகள்ல நம்பர் 1 பிளேஸ்ல தமிழ்நாடு இருக்கு. போதை கலாச்சாரத்துல நம்பர் 1 பிளேஸ்ல தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த நாளை தவிர மற்ற விஷயங்களை நீ முன்னேறி என்ன பிரயோஜனம்?
நீங்க சொல்ற இந்த டேட்டா இல்ல, நீங்க சொல்ற இந்த டேட்டா என்சிஆர்பியோட டேட்டாவா?
இல்லைங்க, என்சிஆர்பியோட டேட்டா இல்ல.
இல்ல தேசிய குற்றவியல் ஆவண காப்பகத்துல நம்பர் 1 இடத்துல இந்த 4 புள்ளி விவரங்கள்ல இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த 4 விவகாரங்களும் மற்ற மாநிலங்கள்ல இல்லையா?
இல்ல இல்ல
மற்ற மாநிலங்கள்ல இல்லையான்னு கேக்குறேன்.
இல்ல அகில உலக அமைப்பு யுஎன் இந்தியாவை பற்றிய அதாவது எஸ்டிஜி, அதாவது சஸ்டைன்டு டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லி மாநில வாரியா இந்தியாவை பட்டியல்படுத்தும் போது இந்திய தமிழ்நாடு முன்னேறிய இடத்தில் இருந்தாலும் இந்த 4 அம்சங்கள்ல மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறது. இது திமுக அரசாங்கமே ஏற்றுக்கொண்டது. இங்க இருக்கிற சாலை விபத்துகள் இந்தியாவில் எங்கேயுமே நடக்கல, அதிகபட்சமான சாலை விபத்து, அதற்கு காரணம் சாராயம்.
என்சிஆர்பி டேட்டாவுடைய இன்னொரு அம்சத்தை உங்களுக்கு சொல்றேன் சார், சொல்றேன் இருங்க, நான் அதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
மேல
அதிகமாக குற்றங்கள் பதிவு செய்யப்படுறதுனால அந்த மாநிலங்கள்ல குற்றங்கள் அதிகமா நடக்கிறதாவும் இன்னொரு மாநிலங்கள்ல குற்றம் நடக்கலைங்கிற மாதிரியும் அர்த்தம் கிடையாது. நிறைய அவேர்னஸ் இருந்தா நிறைய ரிஜிஸ்டர் ஆகும் கேசஸ், அதையும் கணக்கில் கொள்ள வேண்டும்.
இல்ல இல்ல
நீங்க சொல்ற அந்த சஸ்டைனபிலிட்டி டெவலப்மெண்ட் கோல்ஸ்ல எல்லாம் இதையும் கணக்கிட்டு தான் சொல்லுவாங்க.
இல்ல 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 நம்ம மாண்புமிகு சட்டத்துறை மந்திரி எங்க இல்ல
நான் அதுக்காக இங்க நல்லா இருக்குன்னு நான் ஒப்பிடல. நீங்க சொல்ற இந்த 4 நரேஷன்ஸ் இருக்குல்ல, இந்த 4 நரேஷன்ஸ் மத்திய அரசு கொடுக்கிற எந்த துறை சார்ந்த புள்ளி விவரங்கள்லையும் நம்பர் 1 இடத்துக்கு வரல. அப்படி இருக்கும்போது நீங்களே அங்கிட்டு ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்குறீங்க, இங்கிட்டு ஒன்னா சொல்றீங்களேங்கிறது தான்.
சொல்லிடுறேன். மாண்புமிகு தமிழக சட்டத்துறை மந்திரி எங்க புதுக்கோட்டைக்காரர் ரகுபதி அவர்கள், அவர் அண்மையில ஒரு பேட்டி கொடுத்தாரு. கொலகாரன்லாம் கொலை செய்வான், அவன் அந்த மாதிரி எண்ணத்தோட இருக்கான்ட்டு நாங்க இதயத்திலேயா பூந்து பார்க்க முடியும். இது மாதிரி ஒரு பொறுப்பற்ற பதிலை சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி. இங்க எதுக்காக சட்டத்துறை மந்திரியா இருக்கீங்க, எதுக்காக சிறைத்துறை மந்திரியா இருக்கீங்க? சிறையில தான் ஸ்கெட்ச் போடுறாங்க, சிறையில தான் திட்டம் திட்டுறாங்க, சிறையில தான் செல்போன்.
சரி, சரிங்க, நீங்க உங்க வாதத்துக்கு எடுப்போம். திமுக ஒன்னும் செய்யல உங்க வாதத்துக்காக, அவங்க யாருமே இங்க இன்னைக்கு இல்ல, இருந்தாலும் உங்க வாதத்துக்கே வச்சுக்கிறேன் நான். அதிமுக என்ன செய்யல? இது இப்ப நீங்க சொன்ன இந்த 4 மெஷர்மெண்ட்டும் மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் சிறப்பா இருக்கா?
இல்ல
இந்த 4 மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அதை விட பெட்டரா தான் இருக்கு.
ஆமா ஆமா, அதுதானே அறிக்கையே, ரிப்போர்ட்டுமா, கூட்டி குறைச்சு நான் சொல்லல. யூஎன் கவர்மெண்ட் உடைய யூஎன் உடைய அபிஷியல் ரிப்போர்ட் நம்ம முதல்வரே அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு.
இந்த மாதிரி யூஎன் டேட்டாவை 100 டேட்டா நான் எடுத்து கொடுக்க முடியும் உங்களுக்கு.
மீதி
வாட்டர் கிரைசிஸ்ல தமிழ்நாடு எந்த இடம், ஜெண்டர் ஈக்குவாலிட்டியில தமிழ்நாடு எந்த இடம், இன்க்ளூசிவ் ஜெண்டர்ல எந்த இடம், அப்படி சஸ்டைனபிலிட்டி டெவலப்மெண்ட்ல எந்த இடம், இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்ஸ்ல எந்த இடம், கிரீன் ரெவல்யூஷன்ல என்னாலே ஒரு பட்டியல் யூஎன்ல நீங்க போனீங்கன்னா அவ்வளோ டேட்டா இருக்கு.
நீங்க சொல்ல வேணாமா, 16 புள்ளிகள் இருக்கு, 16ல மீதி 12 புள்ளிகள்ல தமிழ்நாடு முன்னிலை இருக்கு.
சரி, இன்னொரு கேள்வி அவர் வச்சாரு, நீங்க இதுலயே நின்னுட்டு இருப்பீங்க, ஏன்னா இது ஈஸி உங்களுக்கு. இன்னொரு கேள்வி இருக்கு உங்களுக்கு, என்னன்னா இந்த இப்போது இருக்கிற கட்டமைப்பான அதிமுகவை இன்னும் நீங்க வந்து பின்னுக்கு தள்ளுறதுக்கான ஒரு நரேஷனா தான் திரும்ப திரும்ப இப்படி பேசுறீங்கிறதையும் துரைக்கருணா சுட்டி காண்பித்தார்.
இல்லைங்க, பிரச்சனை என்னன்னா திமுகவை எதிர்த்து துவங்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக. அது தன்னுடைய வரலாற்று கடமையை செய்யவில்லை. அந்த இடத்துல திமுகவை அடி முதல் நுனி வரை பார்த்து பார்த்தா பிரிச்சு எங்க தலைவர் வந்து போட்டுக்கிட்டு இருக்கார், ஒர்க் ஷாப்ல நிப்பாட்டிட்டார். அதனால இப்ப நம்பர் 2 பிளேஸுக்கு பிஜேபி போயிருச்சுன்னா நம்ம நம்பர் தேர்ட் ஆயிருமே அப்படி.
நான் நேரம் தரேன். ஏங்க எனக்கு புரியவே இல்லை. திரும்ப திரும்ப அதை ஒரு பெருமையா எப்படிங்க சொல்ல முடியும்? எந்த கட்சியா இருக்கட்டும், XRY, அந்த கட்சியை பார்ட்டு பார்ட்டா கழட்டி நிப்பாட்டுறது தான் நீங்க மக்களுக்கு செய்யற விஷயமா? சொல்லுங்க.
நீங்க தத்துவ அரசியல் தத்துவமே ஒன்றை தின்றுதான் ஒன்று பிழைக்க முடியும். இதுதான் சார்பியல் தத்துவம்.
அவ்வளவுதான் சார்.